எம்மி ஓட் எம்மி ஓட ஜல் ஒன்ஸ் அப்படி மகன் ಏನು ನಾನು ಈ ಹನಮಗಳೇ ಇನ್ ಮನೆದಾಳ ಇಂಗು ಕಿ ಗಾಂಡ್ ಹೆಂಗ್ ದಾಡಿಸಿ ಎಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಇಬ್ಬರು ಕೂಡಿ ನಾನು ಹೊರ ಹಣ್ಣೆ ಮಾಡ್ತಾರ ನೋ ಮಾರೇ ಹಾ ಮೊದಲು ಹೇಳಾಕತ್ತಾಳೆ ಅಕ್ಕ ಇವತ್ತು ಏನು ಕಾಲತ್ತು ಯಪ್ಪ ನನಗೆ ಅಂತ ನಾನು ಏ ಮತನ ಮಲ್ಲವಾ ನಿನ್ನ ನಾನು कानಕ್ಕೆ ಏನು ಹೇಳಿ ಆಸಿನ ಮುಂಜಾನೆ ಮುಂಜಲೆ ದ್ಗಳೇನ ನಿನ್ನ ಹೆಮ್ಮಿ ಹೋಗ ಅಂತ ಹೇಳಿ ಏನು ಹೋಗ್ಯಾವು ಅಷ್ಟಕ್ಕೆ ನನಗೆ ಫೋನ್ ಹೆಚ್ಚಿ ಬಿಡದನ ಮಲ್ಲವಾಕ ಅಲ್ಲಿ 14 ಸಪ್ಲಕವಲ್ ಬೇ

இது எப்படி இருக்கு. இப்ப வந்துச்சு கஞ்சாரில்லா கஞ்சாரில்லா கொல்லாம் என்று கபில் கூட ஆக்கிரமித்துள்ளது.

ಎಣ್ಣಿ ಮುಂಜಾನೆ ಬಿಟ್ಟಿದೆ. ಬಿಟ್ಟಿದ್ದೆ ಪಾಣ ಬಂದು ಓಡ್ಸ್ಕೊಂಡ್ ಹೋಗಿತಿ ಅಷ್ಟದ ಹುಡತಿ ಯವ್ವಾ ನನ್ಸೂರ ನಮ್ಮ ಅಪ್ಪ ಬಳುಲಿ ಕೊಟ್ಟನದ ನನ್ಗ ಇರೋದ ಒಂದ್ ಎಣ್ಣೆ ಐತಿ ಈಗ ಅದನ್ನ ನಾನು ಹುಡುಗಿತ್ ನಾನೇನ್ ಮಾಡ್ಲಿವ್ವಾ

ஜி ஜி எல்லா இன்ன ப்ளாஸ்மாக் நோட்ரிமாக்க

ஏய் ஏய் நம்மது अर्जेंटது તમારે. ஹால் கூப்பிடு거든. நம்மது अर्जेंटது சரி வாமரே. ஹே சோ மூர்க்கே ஏனோ பரத நடுரே ಸ್ವಲ್ಪ. எவ்வளவு வர்தீனோ 2 நிமிஷம் போகறே. இன்ன 2 நிமிஷம் தர்கறா இங்க ಹೋಗ இங்க வர்தீனோ 2 நிமிஷம். 2 நிமிஷம்திரல. ஐ 2 நிமிஷம் ஓமரே. ஐ 2 நிமிஷம்திரது நாய் பாங்க. இந்த ಹುಡುಗ 2 நிமிஷம் ಹೊರಗೆ வர்தேன்னா வா. 10 நிமிஷ அதிரே வரাক্তையிரல. இந்த நோடு நான். அம்மா ஓதாக ஓதீனே நிமிஷம் நிதீஸ் பிட்டா அரு தாஸ் ஆகி ஒளிங் ஏன் மாத்திர் நான்

நம்ம ஜன் மோட்ர அன்னதி இவத்து நோட்ரானி திருக்கொண்டு நீங்க அஞ்சு கத்தாரி நீ இவத் நம்ீகாலே பட் இவத்தேனா

அல்லார்கடை ஆத்த மாரி மங்கள்தன்க எட் சலுக நேபாரா சாக்க போய்